குருவே சரணம். கடவுள் உண்மையிலே இருக்கிறாரா? Osho மின்சாரம் என்றால் என்ன? உயிர் என்றால் என்ன? மறுபிறப்பு எப்படி ஏற்படுகிறது? இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றியது என்பதற்கு யாராவது இதுதான் என்று முடிவாக நிரூபிக்க முடிந்தால் கடவுள் உண்டா இல்லையா என்பதையும் நிரூபிக்க முடியும். மேற்சொல்லியவற்றை சற்று ஆழ்ந்து பாருங்கள். எல்லாமே இயக்கம்தான், ப்ராசஸ். எதுவுமே ஒரு பொருளாக ஆப்ஜெக்ட் கிடையாது. ஆகவே கடவுள் என்பதும் ஒரு இயக்கம்தான். அது உயிரற்ற பொருள்களில் இன்அனிமேட் ஆப்ஜெக்ட்ஸ் உறக்கமாக இருக்கிறது. உயிர் பொருள்களில் அனிமேட் ஆப்ஜெக்ட் உயிராக, பிரக்ஞையாக, உணர்வாக, சக்தியாக இருக்கிறது. இயக்கம் என்று வரும்பொழுது மேடு, பள்ளம், இன்பம், துன்பம், பகல், இருட்டு, ஆண், பெண் என்று மாறுபட்டு இயங்குகிறது. அப்பொழுதுதான் அது ஒரு இயக்கமாக இருக்க முடியும். ஆகவேதான் உங்கள் உள்ளே உள்ள உயிர்த்தன்மையை வணங்குங்கள் என்று கூறுகிறேன். கடவுள் உங்களுக்குள்ளே உங்களோடு மிக நெருக்கமாக இருக்கிறார். அதை நீங்கள் வெளியே தேடுவது முட்டாள்தனமில்லையா? ஆகவே கடவுள் இருக்கிறார் என்பதற்கு ஆதாரம் ஒரு செயலோடு அது சம்பந்தப்படும் பொழுதுதான் தெரியும். மின்சாரம் இருப்பதற்கு ஆதாரம் அது செயல் வடிவம் பெறும்பொழுதுதான் விளங்கும். EG, TV, radio, motor ஓடுதல். கடவுள் உங்களிடம் உணர்வாக கான்ஷியஸ்னஸ் இருக்கிறார். ஹைசன்பர்க் என்ற ஒரு ஜெர்மன் விஞ்ஞானியின் நிலையாமை தத்துவம் ஆனர் ஃபைனிட்டி பிரின்சிபல் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவர் கூறுவது, அணுவிலுள்ள மூலக்கூறுகள் ஒரு சமயம் பொருளாகவும் மறுசமயம் அலையாகவும், இன்னொரு சமயம் பொருளாகவும் அலையாகவும் மறுசமயம் எதுவுமே இல்லாமலும் நத்திங் இருக்கிறது என்று கூறுகிறார். இதுவே கடவுள் தத்துவத்திற்கும் பொருந்தும். கடவுள் ஒரு நிலையற்ற தன்மையில் இருக்கிறார். அதனால்தான் மனிதன் மண்டையைப் போட்டு உடைத்துக் கொள்கிறான். இதில் புத்தர் அந்த ஒன்றுமற்ற தன்மையை the great nothing வற்புறுத்துகிறார். மதங்கள் பொருள்களை வலியுறுத்துகின்றன. இவர்கள்தான் நீங்கள் நம்பும் ஆத்திகர்கள். யோகிகளும் ஞானிகளும் அலையை வேவ்ஸ் வற்புறுத்துகிறார்கள். நாத்திகன் அலையையும் பொருளையும் பார்த்து புரியாமல் தவிக்கிறான். இதை ஆழ்ந்து புரிந்து கொண்ட ஒருவன் இப்படிப்பட்ட ஆபத்தமான கேள்விகளைக் கேட்டுக்கொண்டு தன் வாழ்நாளை வீண்டிக்க மாட்டான். மனிதன் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டதே ஒருவருக்கொருவர் அன்பும் கருணையும் கொண்டு உதவி செய்து கொண்டு ஆனந்தமாகச் சிரித்து வாழவே, வேறு எதற்காகவும் இல்லை. பிறகு அவன் தன்னைத்தானே அறிந்து கொண்டு ஞானத்தை அடைய வேண்டும். குருவே சரணம்.